இந்த நக்பா ஃபோர்ஸஸை பொறுத்தவரையில் அவங்கெல்லாம் சாதாரணமாக களத்திற்கு வருகிற ஃபோர்ஸஸ் கிடையாது. உச்சகட்ட கடுமையான சண்டைகளின் போது களத்துக்கு வரக்கூடியவர்கள். நார்த் இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். லெபனானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் நார்த் இஸ்ரேலில் படுபயங்கரமான தாக்குதல்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீராவும் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் பல வீடியோக்களை ஹிஸ்புல்லாக்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நார்த் இஸ்ரேலை நோக்கி வீசப்பட்ட 6 ஏவுகணைகளால் பாரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்களில் சிரியாவினுடைய கோலான் குன்றுகள் மீது அவர்கள் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தியது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய போர்சஸினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதாவது 210வது கோலான் டிவிஷன் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். அதாவது இந்த தாக்குதலில் அவர்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸினுடைய part of the headquarters was also destroyed என்கிற செய்திகளும் இன்றைக்கு வந்திருக்கிறது. அண்ட் செட் ஆன் ஃபயர் என்கிற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அவர்களுடைய தலைமையகத்தினுடைய இஸ்ரேலுடைய தலைமையகத்தினுடைய இராணுவ தலைமையகத்தின் பகுதி ஒரு பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் அப்பர் கலீலி பகுதிகளிலும் இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தாராளமாக வெளிவந்திருக்கிறது. அதனுடைய வீடியோக்களையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார். அதை நம்ம பின்னாடி பார்க்க முடியும். அதே நேரத்தில் கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் காசாவுக்குள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலே இன்றைய தினம் கஸ்ஸாம் பிரிகேட், ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு இஸ்ரேலுடைய போர்சஸுக்கு எதிராக ரஃபாவிலே பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அவர்களுடைய அதாவது ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள் ஒளிந்திருந்த நேரம் அந்த வீட்டை முழுவதுமாக தாக்கி அழித்திருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள். நாம நேற்று ஒரு வீடியோ காட்டியிருந்தோம், நினைவிருக்கும். அதில் அந்த இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் வீடுகளுக்குள்ள நுழையிற காட்சியை காட்டியிருந்தோம். குறைஞ்சது ஒரு 20 பேர் உள்ள போவாங்க, போய் தான் அந்த மாதிரியான தாக்குதல்களை எல்லாம் ஒழிச்சு நடத்துவாங்க. அந்த மாதிரி உள்ளே நுழைந்த நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் படு பயங்கரமான தாக்குதலாக இது இருந்ததாகவும் அந்த ரஃபா நகரத்தினுடைய ஷபூரா முகாமில் இருந்த இந்த படை மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு இன்னொரு மேலதிகமான தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டவுடன் தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை மீட்டுக் கொண்டு போவதற்காக, அவருடைய பிணங்களை தூக்கிச் செல்வதற்காக உடனடியாக அந்த இடத்திற்கு ஹெலிகாப்டர்கள் வரவழைக்கப்பட்டதாகவும், அந்த ஹெலிகாப்டர்கள் வரவழைக்கப்பட்டவுடன் ஹெலிகாப்டர்கள் வருவதையும் ஆட்களை தூக்கி கொண்டு செல்வதையும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மறைப்பதற்காகவும் உடனடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அந்த இடத்தில் புகையை வெளியாக்கக்கூடிய குண்டுகளை வீசியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இந்த செய்தியிலேயே இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது ஆட்களை கொன்று குவிச்சாச்சு, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறத கஸ்ஸாம் பிரிகேடு அறிவிச்சிருவாங்கிறதுனால, கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்கிறதுனால உடனே என்ன செய்யறேன்னா புகையை உண்டாக்கக்கூடிய குண்டுகளை போட்டு புகையோட புகையா தங்களோட ஆட்களை ஏற்றி எடுத்துட்டு போயிடுறது. இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? ரொம்ப கேவலமான இராணுவம், ரொம்ப அசிங்கமான இராணுவம். உலகத்தில் இவங்கள மாதிரி ஒரு கேடு கட்டவங்க, ஒரு பின்னடைவை சந்திக்கிறவங்க, வெக்கம் கட்டவங்க யாராவது இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் அத்தனை பேரை கொண்டோம், இத்தனை பேரை கொண்டோம் கொலைகளையே தங்களுடைய வீரமாக சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானவர்களை கபருக்குள் அனுப்பி கொண்டிருக்கிறது ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட். இன்றைக்கு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் குறைஞ்சது 20 தொடக்கம் 25 பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் அது கரெக்டாக எண்ணி சொல்லிடக்கூடாதுல்ல. அதுக்காக என்ன பண்றான்னா உடனே புகையை உண்டாக்கக்கூடிய குண்டை போட்டு புகையோட புகையை ஆக்களை அள்ளிட்டு போறாங்க, பணத்தை அள்ளிக்கிட்டு போறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ரஃபா நகரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் நடத்திய மேலதிக தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய படைகள் இன்னொரு பகுதிகளிலும் நேருக்கு நேரான சண்டையில் பல பேரை கொன்றொழித்திருப்பதாக இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் மேலதிகமான ஒரு தகவலையும் வெளியிட்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஹமாஸினுடைய கமாண்டோ ஒருவரை கொன்றிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் சொல்லியிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் இவங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலையுமே இந்த மாதிரி கமாண்டோக்கள் கொல்லப்பட்ட விவகாரத்தில் அப்படி நடந்தால் உடனடியாக ஹமாஸ் ஆம் எங்களுடைய ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். ஹமாஸினுடைய கமாண்டோ கொல்லப்பட்ட எந்த செய்திகளையும் அவர்கள் அறிவிக்கவில்லை. குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஹமாஸினுடைய உச்சகட்ட படைப்பிரிவுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நக்பா போர்சஸினுடைய கமாண்டோவை தான் கொன்றிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒன்று புரிஞ்சுக்கிறங்க, இந்த நக்பா போர்சஸை பொறுத்தவரையில் அவங்கெல்லாம் சாதாரணமாக களத்திற்கு வருகிற போர்சஸ் கிடையாது. உச்சகட்ட கடுமையான சண்டைகளின் போது களத்துக்கு வரக்கூடியவர்கள். ஏன்னா இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய IDFல இருக்கக்கூடிய பலம் வாய்ந்த படைப்பிரிவு தான் கோலான் படைப்பிரிவுன்னு வச்சிருந்தாங்க. இப்போ அது கோலான் ஓடி போயிடுச்சு, அவங்க களத்தில் சீன்லேயே கிடையாது. அந்த படைப்பிரிவுக்கு நிகரான ஒரு படைப்பிரிவாக இந்த நக்பா போர்சஸ் பேசப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய அக்ஸா படையணி, நக்பா போர்சஸ் என்று பல படைப்பிரிவுகள். நம்ம வளமல பேசுறது கஸ்ஸாம் பிரிகேட். இந்த கஸ்ஸாம் படைப்பிரிவை பற்றி மட்டும்தான் பேசிக்கிறோம். அந்த கஸ்ஸாமுக்குள்ளே பல பிரிவுகளில் உச்சகட்ட படைப்பிரிவு தான் நக்பா போர்சஸ். அதனுடைய கமாண்டரை தான் கொன்றதாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அப்படி ஒரு கமாண்டரை தாங்கள் இழந்ததாக எந்த இடத்திலும் ஹமாஸ் சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ இதை மட்டும், இந்த இஸ்ரேல் சொன்னதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, காலி ஹமாஸினுடைய முக்கிய தளபதி பலி அப்படின்றுவாங்க. தளபதி பலின்னா அதாவது இந்த யுத்த விதிமுறையே என்னன்னு கேட்டால் தங்களோட தரப்பில் ஒருத்தர் கொல்லப்பட்ட ஆமாண்டு ஒத்துக்கொள்வது. அதை பல இடங்களில் ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி நடந்தால் நாளைக்கு அவங்க அறிவிக்க போறாங்க, அறிவிச்சா நம்மளே சொல்லிடுவோம். அதனால don't worry. இதுவரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக ஹமாஸ் எந்த இடத்திலும் சொல்லவில்லை என்கிற நிலையில் இஸ்ரேலிய இராணுவ பிரிவினுடைய தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் அதே போன்று இராணுவத்தினுடைய 146வது பிரிவினுடைய கட்டளை தலைமையகத்தின் மீதும் இன்றைக்கு பாரிய ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே அவங்க அவர்களுடைய ஒரு தலைமையகத்தை அழிச்சாங்க என்கிற செய்தியை சற்று முன்னால் பார்த்தோம். இன்னொரு தலைமையகம் என்னன்னு கேட்டால் நகாரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வடக்கு நகரமாக இருக்கக்கூடிய நகாரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவத்தின் 146வது பிரிவினுடைய கட்டளை தலைமையகம், அந்த தலைமையகம் மொத்தமான ட்ரோன் அட்டாக், நூற்றுக்கணக்கான ட்ரோன்களால் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரம் சிரியாவினுடைய கோலான் பகுதிகளில் இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதாகவும் ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதிலேயும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் நஃபா என்கிற தளத்தின் மீது கடுமையான தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறார்கள்.